அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான சாப்பாடு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரியாணி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரெசிபி, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா கேட்கவே வேண்டாம், ரொம்ப விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லை, அந்த டிஷ்ஷை வந்து நம்ம கற்றுக்கவும் ஆசைப்படுவோம். ஆனாலும் பிரியாணி வந்து ஒரு ஒரு வெரைட்டிலையுமே ஒரு ஒரு டேஸ்ட் கண்டிப்பாக மாறி இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சாப்பிட ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து பெஸ்ட்டான ஒரு பிரியாணியாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போவுமே நீங்கள் பார்த்து இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் கண்டிப்பாக நீங்களும் பர்ஃபெக்டான ஒரு தந்தூரி சிக்கன் பிரியாணி செய்ய முடியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வந்துருங்க. நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தந்தூரி சிக்கன் செய்யறதுக்கு எப்படி நம்ம சிக்கன் வாங்குவோமோ அதே மாதிரி தான் நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கணும். தந்தூரி சிக்கன் நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரியாணி வந்து ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வாங்கி நம்ம செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து பீஸும் உடையாமல் இருக்கும், அது மாதிரி டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிட்டு கட் பண்ணி வாங்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி ரெடி பண்ணாலும் சரி, நீங்கள் தந்தூரி சிக்கன் ரெடி பண்ணாலும் சரி, குறைஞ்சது ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் சிக்கனில் வந்து இந்த மசாலா நல்லா ஊறி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அது கூட 2 டீஸ்பூன் நம்ம தந்தூரி சிக்கன் பவுடர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கை அளவு மல்லி இலை வந்து பொடியாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் 6 பீஸ் வந்து போட்டிருக்கேன், பெரிய பெரிய பீஸாக. அதுக்கு தேவையான அளவு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸாக்டாக மெஷர்மெண்ட் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி செஞ்சுக்கலாம். 1 கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு நான் கரெக்டான அளவு கொடுத்துட்றேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஒரு தந்தூரி சிக்கன் பிரியாணி நீங்களும் செஞ்சு முடிக்கலாம். மசாலாவோட சேர்த்து நான் ஒரு பெரிய லெமனை எடுத்து அதையும் இதில் புழிஞ்சுக்கிறேன். விதெல்லாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு நம்ம தயிரும் ஊற்ற போகிறோம். தயிர் வந்து ஒரு 100 எடுத்துக்கோங்க. வீட்டில் உர ஊற்றி வச்சிருந்தா இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா அதில் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும் பாக்கெட் தயிரோட. சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே கலந்துட்டு மசாலா வந்து ஒரு ஒரு பக்கமும் நமக்கு வந்து கரெக்டாக பரவி இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது பிளெயினாக இல்லாமல் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சிக்கனில் கட் பண்ணி வச்ச இடத்தெல்லாம் மசாலா வந்து நல்லா உள்ளே போகிற மாதிரி நம்ம கையால் மசாலாவை நல்லா பெரட்டிட்டு அதில் எடுத்து எடுத்து நல்லா அப்ளை பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து உள்ளெல்லாம் மசாலா இறங்கி நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பீஸ் பெருசாக போட்டிருக்கிறதுனால நமக்கு சாப்பிடும் போது உள்ளுக்குள்ள மசாலா இல்லைன்னு சொன்னால் நிறைய சிக்கன் வந்து வேஸ்ட் ஆயிரும். மசாலா இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சிக்கன் நல்லா இருக்காது. அதனால மசாலா வந்து கரெக்டாக போட்டு நல்லா பெரட்டி வச்சுருங்க. நான் மறுநாள் மத்தியானம் சமைக்கிறதுக்கு மறுநாள் ஈவினிங்கே நான் வந்து க்ளீன் பண்ணி இதே மாதிரி மசாலா போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இப்போ இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் மறுநாள் சமைக்கும் போது காட்டுறேன்.
இப்போ 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊறி வந்த சிக்கனை நம்ம வெளியே எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்டுறேன். நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. இது மாதிரி ஒரு ஃபேன் வச்சு அதில் ஆயில் ஊற்றி நம்ம சாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம தந்தூரி சிக்கன் வந்து தந்தூரி சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா வந்து சிக்கன் ரோஸ்ட் ஆயிரும். இப்போ இதே மாதிரி சிம்மில் வச்சு, ஏன்னா பீஸ் பெருசாக இருக்கனால சிம்மில் வச்சு நல்லா பெரட்டி விட்டு நம்ம பொறுமையாக தான் வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது மாதிரி வேக வச்சு முதல்ல சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தந்தூரி அப்படின்னாவே அந்த ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு நான் காட்டுறேன். இப்போ எல்லா சிக்கனும் நம்ம வெந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் பாக்கி உள்ள சிக்கனையும் நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் உங்களுக்கு கரெக்டாக புரியும். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி நான் ரொம்ப தெளிவாகவே நான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ 2 கறி துண்டு எடுத்து நம்ம விறகடுப்புலாம் இல்லாதனால கேஸ்லேயே வச்சு நல்லா நெருப்பாக்குனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண தந்தூரி சிக்கனை வந்து அதே பேனில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அது உள்ள ஒரு கிண்ணம் வச்சு அந்த நெருப்பு துண்டத்தை வந்து அதில் வச்சு நம்ம ஆயில் ஊற்றி அப்படியே மூடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு இறங்கிரும். அதை எடுக்காமல் நம்ம இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம். அது அப்படியே இருக்கட்டும், எடுத்து வச்சுருங்க. அந்த மூடி வந்து நீங்கள் எக்காரணத்துக்கு கொண்டு எடுக்கக்கூடாது. அப்போ தான் அந்த வாசனை வந்து அதுக்குள்ளே தம் ஆகி நமக்கு வந்து அந்த தந்தூரி வாசனை நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன் சாப்பாடு ரெடி பண்ணதுக்கு. அதில் வந்து 150 எண்ணெயும் 150 நெய்யும் சேர்த்து ஊற்றிட்டு அது காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி தாளிக்கிறதுக்கான எல்லாம் போடுவோமோ அதெல்லாம் நம்ம போட்டுடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி எல்லாம் எல்லாமே சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ பிரியாணிக்கு ரெடி பண்ணி வச்ச இப்போ வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லா பொருளுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். பிரியாணியில் வேகிறதுக்கு லேட் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் மட்டும்தான் கொஞ்சம் வேக லேட் ஆகும். இந்த மாதிரி நம்ம மட்டன் சிக்கன் சேர்த்தாலும் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற எல்லா பொருளுமே பச்சை வாடை போக நம்ம வதக்கி எடுத்தாவே நமக்கு வந்து ஈஸியாக பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை வடித்து தான் சேர்க்க போகிறேன். வடிச்சுனா ஃபுல்லாக நல்லா பாயில் பண்ணிவிட்டு நம்ம எடுக்க போகிறதில்ல. ஒரு 30% குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து நம்ம தம் பண்ண போகிறோம். வெங்காயம் நம்ம சேர்க்குற அளவு பொறுத்து வேகிற டைமும் இருக்கும். வெங்காயத்தை நல்லா கலர் வர வேக வச்சா மட்டும்தான் நம்ம பிரியாணி வந்து எந்த கலர் பவுடருமே சேர்க்காம நல்லா கலராக வரும். நல்லா வெங்காயம் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். தக்காளிலாம் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வெங்காயம் வந்து சரியாக வதங்காது. அதனால வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு வதக்கினோம்னா கொஞ்சம் ஈஸியாக வதங்கும். அப்படின்னால கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்து மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ கிடைக்கிற தக்காளிலாம் பழமாக இருந்தால் கூட வதங்கிறதுக்கு டைம் தான் ஆகுது, ஏன்னே தெரியல. அதனால தான் நான் சிம்மில் வச்சு மூடி போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். பச்சை மிளகா நம்ம போட்ட தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துருவோம்.
நம்ம பிரியாணியில் போடுற மசாலாவுடைய அளவு கரெக்டாக இருக்க மாதிரியே நம்ம போடுற ஒவ்வொரு பொருளுடையும் பச்சை வாடை போகி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து பிரியாணியுடைய டேஸ்ட் வந்து நமக்கு எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு நமக்கு பக்காவான ஒரு பிரியாணி வந்து ரெடியாகி வரும். அதனால நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் சேர்க்கும் போது சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த பொருளை நீங்கள் சேர்க்கணும். இப்போ தந்தூரி பிரியாணி அப்படின்றனால தந்தூரி மசாலா போட்டு நான் செய்ய போகிறேன். தந்தூரி மசாலா எவரெஸ்ட் நான் கம்பெனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மசாலா கிடைச்சாலும் பரவாயில்ல. 1 டீஸ்பூன் தந்தூரி மசாலாவும் 1 டீஸ்பூன் மிளகாத்தூளும் அது கூட 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கல. கடைசியாக பிரியாணி மசாலா போட்டால் தான் நமக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் கடைசியாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். 1 கிலோ ரைஸ் எடுக்கிறேன்னா ஒரு 300 கிராம் வந்து சிக்கன் சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது சாப்பாடு டேஸ்ட்டாக தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து தந்தூரி சிக்கன் பிரியாணி செய்யறதுனால தந்தூரி சிக்கன் வந்து தனியாக செஞ்சு மேலே தான் நம்ம லேயர் பண்ண போகிறோம். அதனால் சாப்பாடுடைய டேஸ்ட்டுக்காக கொஞ்சமான சிக்கன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மசாலா வந்து நம்ம சிக்கன் பெரட்டி தந்தூரி சிக்கன் செஞ்சோம் இல்லையா, அந்தோடைய மசாலாவுடைய மிச்சம் இருக்கிற மசாலா தான் அது. அதையும் வேஸ்ட் ஆகாமல் இந்த பிரியாணியோட நம்ம சேர்த்துருவோம். நல்லா பச்சை வாடை போக கலந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ண மல்லி இலையும் புதினாவும் அதில் சேர்த்துட்டு சிக்கன் எந்த மசாலாமே நம்ம போடாமல் அப்படியே க்ளீன் பண்ண சிக்கன் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா சிக்கன் பச்சை வாடை போக நல்லா சிம்லேயே வச்சு அந்த மசாலா அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா ஊறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். அது கூட ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் வந்து தயிர் சேர்த்துக்கிடுவோம். நம்ம இப்படி வதக்குறதுலேயே அந்த மசாலாவோட சேர்ந்து சிக்கன் வந்து ஒரு பாதி அளவு நமக்கு வெந்து வந்துடும். அதனால நம்ம சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். இப்போ சிக்கனுக்கு தகுந்த அளவும் அந்த மசாலாவுக்கு தகுந்த அளவும் உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துருவோம். சிக்கன் வேக வைக்கிறதுக்கு சிக்கன் வேக வைக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சிங்கன்னா சிக்கன் வெந்துடும். கடைசியாக நான் சொன்ன பிரியாணி மசாலாவை ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்ச தூள் தான். ஏற்கனவே நம்ம சேனலில் பிரியாணி மசாலா நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுதான், வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கலை. இப்போ ஒலை காஞ்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுட்டு உப்பும் சேர்த்து போட்டுட்டு ஒரு 30% வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஃபுல்லாக வந்து நம்ம அரிசி வேக வைக்கக்கூடாது. நம்ம ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், டைரெக்டாக போட்டு தம் போடுறத விட இந்த மாதிரி நம்ம அரிசியை வந்து போட்டு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் சாப்பாடுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் உதிரியாக நமக்கு இருக்கும். அப்படின்றதுனால தான் நம்ம இது மாதிரி செய்கிறோம். இப்போ இந்த பக்கம் வந்து சிக்கன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு அரை பழம் வந்து நான் லெமன் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதை அப்படியே சிம்லேயே வேகட்டும் சிக்கன் வந்து. நம்ம இந்த பக்கம் சாப்பாடை பார்த்துருவோம். சாப்பாடு வந்து ஒரு 30% வெந்திருந்தால் போதும்னு சொன்னேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்தாவே நமக்கு போதும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சாப்பாடு வந்து நம்ம அதில் கொட்டி தம் போடும்போது நல்லா பக்குவமாக நமக்கு வெந்து வந்துடும்.
இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் அப்படியே எடுத்து சாப்பாடை பார்த்துருவோம். பாருங்கள், ஒரு பாதி அளவு கூட இன்னும் வெந்து வரல, ஒரு கால்வாசி அளவு மட்டும்தான் நமக்கு இருக்குது. அதை அப்படியே நம்ம எடுத்து அந்த பிரியாணி வேகிற அந்த தண்ணியும் கொதி வந்துருச்சு. அது கூட நம்ம சேர்த்துட்டு தம் வச்சுருவோம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதோடைய அளவு வந்து கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம அளந்து ஊற்றவே இல்லை, அது எப்படி நம்ம பிரியாணி தம் போடுறது அப்படின்னு நான் கடைசியாக அரிசி போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லா அரிசியும் இது மாதிரி நம்ம போட்டுக்கணும். தண்ணியை வடித்து எடுத்துட்டு நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தம் வைக்கும் போது எப்படி நம்ம பெரட்டி விட்டு தம் வைப்போமோ அப்போ எந்த அளவு தண்ணி நிற்குமோ அந்த அளவு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம தேவைப்பட்டால் கூட சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து தண்ணியை முதல்ல அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி இந்த அளவுக்கு சாப்பாடோட சேர்ந்து வரும்போது இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் நமக்கு சாப்பாடு வந்து வெந்து வரும்போது நல்லா உதிரியாக நமக்கு வந்துடும். தண்ணி எக்ஸஸாக இருக்காது. புதுசாக சமைக்க பழகுறவங்களுக்காக இந்த டிப் சொல்கிறேன். இப்போ கூட நீங்கள் உப்பு பத்தலைன்னு சொன்னால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம், காரம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் மசாலா வேறு எந்த மசாலாவும் சேர்க்க முடியாது. அது மாதிரி தம் போடும்போது இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். நம்ம தம் போட்டு மூடுறதுக்கு முன்னாடி பொடியாக நறுக்கின மல்லியலையும் புதினாலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதே மேலே அப்படியே தூவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண தந்தூரி சிக்கன் எடுத்து மேலே அப்படியே நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா டைட்டாக வாழை இலையை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு அது மேலே வெயிட் வச்சு ஒரு 15 நிமிஷம் நம்ம கழித்து நம்ம திறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வாழையோடையோடு சேர்த்து கமகமன்னு தந்தூரி சிக்கன் பிரியாணி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம ஸ்மோக்கிங் ஃப்ளவர் வந்து முன்னாடியே கொடுத்துருந்தோம், அதனால் இப்போ நமக்கு தேவைப்படாது. தந்தூரி சிக்கனை மேலே வச்சு நம்ம தம் போட்டதுனால அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். நமக்கு நல்லா சுட சுட சூப்பரான தந்தூரி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும் இல்லை, நம்ம வீட்டிலே இது மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ஹைஜீனிக்காக ரெடி பண்ணி நம்ம இதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அப்படியே சிக்கன் எடுத்து வச்சுட்டு சாப்பாடை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம சாப்பாடை சர்வ் பண்ணும்போது ஒரு தந்தூரி சிக்கனை வச்சு அது கூட பிரியாணி வச்சு நம்ம வந்து கொடுத்துடலாம். இப்போ பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், பீஸு உடையாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஃபெஸ்டிவல் டயத்தில் ரெடி பண்ணி பாருங்கள். ஏதாவது விருந்து செய்றீங்க அப்படின்னு சொன்னால் கூட இந்த மாதிரி பிரியாணி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரே மாதிரி பிரியாணி சாப்பிட்டு கொஞ்சம் போர் அடித்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்ட ஃபீல் இருக்கும், நமக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக சமைச்ச கொஞ்சம் திருப்தி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா
மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சிக்கனும் சரி சாப்பாடும் சரி நல்லா உதிரி உதிரியாக சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ நான் வந்து சாஹி துக்குடாவும் அது கூட வந்து ஐஸ்கிரீமும் தயிர் சட்னி வச்சு சிக்கன் ஒரு பீஸ் வச்சு ஒரு விருந்துக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.